Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 1 ஏக்கர் 10 சென்ட் சார். அப்படியே பாருங்கள், செம்மண் பூமி, நல்லா ரெட் சாயில் பூமி. ஒரு சின்ன வீடு மாதிரி போட்டிருக்காங்க, போர் போட்டிருக்காங்க. வந்தவாசி அருகாமையில் அமைந்துள்ளது. அப்படியே பாருங்கள் சார், நல்லா ரெட் சாயிலுங்க. ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள். பக்கத்து ஃபீல்டு வந்து கரும்பு போட்டிருக்காங்க சார். மிக குறைந்த விலையில் நல்ல பாக்ஸ் மாதிரி சொத்து சார். அப்படியே பாருங்கள், வில்லேஜ் அருகாமையில் அமைந்துள்ளது. 1 ஏக்கர் 13 லட்ச ரூபாய். இது இறுதி விலை. விலை குறைக்க மாட்டாங்க. யாரும் இதை பார்கிங் பண்ண தேவையில்லை. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.